Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க எப்படி Canva-வில் தமிழ் டைப்பிங் வந்து சாஃப்ட்வேரில் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து மோஸ்ட்லி அதிகமாக வேறு வெப்சைட்டில் இருந்து நீங்கள் டைப் பண்ணி காப்பி பண்ணி அண்ட் இதில் வந்து பேஸ்ட் பண்ணுவீங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து Canva-வில் எப்படி தமிழ் டைப் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே வந்ததுக்கப்புறம் உங்கள் க்ரோம் ப்ரௌசரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதுக்குள்ளே லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கூகுள் இன்புட் டூல் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே உங்களுக்கு ஒரு வெப்சைட் வரும் கூகுளோடது. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து on the web install the Chrome extension அப்படின்னு இருக்கும். அதை வந்து ஒன் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கூகுள் இன்புட் டூல்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து ஆட் டு க்ரோம் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ ஆட் டு க்ரோம் அப்படின்னு கொடுத்தாவே உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் இருக்கும். இதில் வந்து கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு இங்கே இருக்கும். இதில் வந்து அன்பின் அப்படின்னு இருக்கும், பின்னு இருக்கும். அதை வந்து பின் கொடுத்துக்கோங்க. இதை கீழே பின் கொடுத்துட்டு இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணிட்டு இங்கே எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னாவே இங்கே சர்ச்சில் தமிழ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே உங்களுக்கு தமிழ்னு இருக்கும், அது தா போட்டிருக்கும். அதை வந்து டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே தா அப்படின்னு இருக்கும். அதை வந்து இப்போ உங்களோட கேன்வா வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு எப்படி தமிழ் டைப் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கு. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு Video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இப்போ வாங்க தமிழ் டைப் பண்ணலாம். இப்போ அந்த தாவை வந்து ஒன் டைம் கிளிக் பண்ணி இப்போ அந்த தமிழ்னு இருக்குல்ல அதை வந்து ஒன் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டாவே போதும், உங்களுக்கு இங்கே டிக் மாதிரி வந்துட்டாவே அது தமிழ் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து இங்கே டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும். இந்த டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு இப்போ ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து தங்கிலீஷில் வந்து நீங்கள் ஃபோனில் எப்படி தங்கிலீஷில் டைப் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதில் தங்கிலீஷில் டைப் பண்ணுங்க. இப்போ தமிழ்னு டைப் பண்ணுறேன். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ நமக்கு கரெக்டாக உள்ளது தமிழ். அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ் அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து அம்மா. நீங்கள் தங்கிலீஷில் டைப் பண்ணுற மாதிரியே இதுலேயும் டைப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஈஸியாக உங்களோட லேப்டாப் ஆர் பிசிலையும் தமிழ் டைப் வந்து நீங்கள் காப்பி பேஸ்ட் இல்லாமல் நீங்கள் இதிலே ஆல்ரெடியே நீங்கள் பண்ணிக்கலாம், டைப் பண்ணிக்கலாம்.
அப்பா. இது மாதிரியே நீங்கள் உங்கள் பிசிஆர் லேப்டாப்பில் நீங்கள் கேன்வாவை யூஸ் பண்ணீங்கன்னா இது மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். And Photoshop, Illustrator, Premiere Pro அந்த மாதிரி சாஃப்ட்வேர்லாம் எப்படி அலை சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை வந்து தமிழ் ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் அதையும் பாருங்க. இதோட கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் அதை வந்து பின் பண்ணி வைக்கிறேன். இதுதான் கைஸ் இன்னைக்குள்ள வீடியோ. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Bye guys.
Yeah.